ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது, இல்லை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது Sengottaiyan ஓ வேலுமணியோ தங்கமணியோ டெல்லி போயிட்டு திருப்பி வர முடியுமா? டெல்லி ஏர்போர்ட்லேயே கவனிக்கப்படுவார்கள்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
இரட்டை இலையை உடைப்பதற்கு பல துரோகிகளுக்கு நான் உடந்தையாகி விட்டேன், அதையெல்லாம் கழுவி கொண்டு வருவதற்காக ஹரித்துவார் போறார். டெல்லியில் எந்த தலைவரும் அவரை பார்க்கல. Sengottaiயனோடு கடைசியாக இருந்த ஒரே ஆள் பவானி சாகர் தொகுதி எம்எல்ஏ பண்ணாரி. அந்த பண்ணாரியும் நன்னாரியா போயிட்டார். எங்கே வந்துட்டார்? எடப்பாடிக்கும் சரண்டர் ஆயிட்டார். எடப்பாடியிடம் இரண்டு நாட்களாக கதறி அழுது கண்ணீர் விட்டு காலை பிடித்து, உங்களுக்கு நான் வைத்த கெடு என்பது நான் செய்த வரலாற்று பிழை. இப்படி இரண்டு நாட்களாக எடப்பாடியிடம் சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் வந்து சால்வை போடுறான், டிடிவியினுடைய ஆதரவாளர்கள் வந்து கொம்பு செய்ய போடுறான். யாருக்கு எதிராக? எடப்பாடிக்கு எதிராக. ஓபிஎஸோடு இருந்த பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ எங்கே இருக்காங்க? EPS ஓடு இருக்காங்க. சசிகலாவோடு இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்கே இருக்காங்க? டிடிவியோடு வந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்கே இருக்காங்க? இப்பெல்லாம் எடப்பாடியிடம் அமைப்பு இருக்கு, ரெட்டையில் இருக்கு. அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு மீண்டும் எடப்பாடியை பலவீனப்படுத்துகிறாங்க. மீண்டும் அதிகாரத்துக்கு வந்தால் பழைய ஜெயலலிதாவாக மாறுவார், வேட்டி கட்டிய ஜெயலலிதாவாக மாறுவார். இதுதான் அதிமுக அரசியல்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகக்குள்ள மீண்டும் ஒரு பிளவா அப்படின்ற மாதிரி Sengottaiyan ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்கிறாரு. இன்றைக்கு டெல்லிக்கு அவர் பயணம் செய்ய இருக்கிறாரு. சில மூத்த தலைவர்கள்லாம் பார்க்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வரதா பார்க்க முடியுது. Sengottaiyanuடைய அடுத்த கட்டம் என்ன?
இந்த இப்போ நீங்கள் சொன்ன செய்திகள் அத்தனையுமே தவறு.
ம்
டெல்லிக்கு எந்த தலைவரையும் பார்க்க போகலை. ஹரித்துவாருக்கு செய்த பாவத்தை கழுவுவதற்காக ஹரித்துவார் போகிறார். நீங்கள் எடப்பாடி எடப்பாடியிடம் இரண்டு நாட்களாக கதறி அழுது கண்ணீர் விட்டு காலை பிடித்து செய்த தவறை மன்னித்து விடுங்கள்.
ம்
உங்களுக்கு நான் வைத்த கெடு என்பது நான் செய்த வரலாற்று பிழை.
ம்
இப்படி ச இரண்டு நாட்களாக எடப்பாடியிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு சரணாகதி அடைந்திருக்கிறார்.
ம்
இவர் எப்படி டெல்லிக்கு போவார்?
ம்
ஓபிஎஸ் சசிகலா டிடிவிக்கு ஆதரவான ஊடகங்கள் பல ஆயிரங்களை லட்சங்களை வாங்கி கொண்டு அதிமுகவை பிளக்க வேண்டும் என்று விரும்புகிற சில எதிர்க்கட்சி ஆதரவு ஊடகங்கள் பரப்புகிற செய்தி.
ம்.
உண்மையான நிலவரம் எடப்பாடியிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு.
ம்.
இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்து நாள் கெடு, இரண்டு நாட்களுக்கு பின்பு நிபந்தனையற்ற ஆதரவு, கண்ணீர் சிந்தி காலை பிடித்து சரணாகதி அடைந்து ஹரித்துவாருக்கு போய் ஒரு வார காலம் அதிமுக தொண்டர்களுக்கு நான் செய்த துரோகம், இரட்டை இலையை உடைப்பதற்கு பல துரோகிகளுக்கு நான் உடந்தையாகி விட்டேன், அதையெல்லாம் கழுவி கொண்டு வருவதற்காக ஹரித்துவார் போகிறார்.
ம்.
டெல்லியில் எந்த தலைவரும் அவரை பார்க்கல.
ம். ம்.
இதுதான் உண்மை நிலவரம்.
ம்.
ஆதரவாளர்கள் கூட்டம் என்ற போர்வையில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து பரிவட்டம் கட்டுறான், சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் வந்து சால்வை போடுறான், டிடிவியினுடைய ஆதரவாளர்கள் வந்து கொம்பு செய்து விடுறான். யாருக்கு எதிராக? எடப்பாடிக்கு எதிராக.
ம்.
இதை முடிவுக்கு கொண்டு வந்த எடப்பாடி Sengottaiயனிடம் இனிமேல் வாயை திறக்கக்கூடாது, அதிமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்துவது தான் உங்களுடைய வேலை, அது முடியலையே அமைதியாக இருந்துருங்க, கட்சியை பிளக்கிற வேலை செய்ய வேண்டும். இது நீங்கள் அதிமுக தொண்டனுக்கு செய்கிற துரோகம், இரட்டை இலைக்கு செய்கிற துரோகம். பல ஆயிரம் கோடி பணம் உங்களுக்கு இந்த இரட்டை இலை தான் நமக்கு இவ்வளோ பெரிய வாழ்வும் வயலும் இவ்வளோ பெரிய வசதியும் கொடுத்தது அந்த இரட்டை இலை.
ம்.
தயவுசெய்து உங்கள் வாழ்நாளில் இரட்டை இலைக்கு இனிமேல் துரோகம் செய்வதை நினைக்காதீர். ஓபிஎஸ் துரோகம் செய்கிறார், டிடிவி துரோகம், சசிகலா துரோகம்.
ம்.
இதே போன்ற இந்த பட்டியலில் நீங்களும் இணைந்து விட வேண்டாம். ஏன்னா நீங்கள் எனக்கு ஒரு காலத்தில் மூத்த அரசியல்வாதியாக இருந்தீர்கள்.
ம்.
உங்கள்கிட்ட நான் அதிமுக அரசியலை பல முறை நான் உங்களிடம் விவாதித்திருக்கிறேன். அதனால் தயவு செய்து வேண்டாம், அமைதியாக போய்விடுங்கள்.
இல்லை, இப்போ Sengottaiyan அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்னதான் பிரச்சனை? ஏன்னா edappadi palanisamy அவர்கள் ஒருங்கிணைந்த பழைய, அதாவது விலகி போனவங்களை வில சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு உடன்பாடு கிடையாது. இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அது edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு கோபத்தை தான் ஏற்படுத்தணும்னு Sengottaiyan க்கு தெரியும். இருந்து ஏன் இந்த கையில எடுத்தாரு?
ஏன் எடுத்தாருன்னா தங்கமணி, வேலுமணி, நத்த விஸ்வநாத, சி வி சண்முகம், அன்பழகன், இது செங்கோட்டை ஆறு பேருக்கும் ஆறு பேர் மாவட்டத்துக்குள்ள எடப்பாடி அரசியல் பண்ணக்கூடாது. ஒரு மாவட்டத்துக்கு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வர்றாங்க.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வர்றாங்க, நகராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், பல பேர் வர்றாங்க.
ம்.
இதை எங்களுடைய விருப்பத்துக்கு கீழே விட்டுறணும். நீங்கள் அங்கே உள்ள அதிகாரம் செலுத்தினால் அவர்களை எங்களை லோக்கல் மந்திரியை மதிக்க மாட்டான், மாவட்ட செயலாளரை மதிக்க மாட்டான், புது தலைவர்களை உருவாயிருவான்.
ம்.
இத்தனை ஆண்டு காலம் எங்கள் கட்டுப்பாடு தான் இருந்தாங்க. யாருக்கு சீட்டு கொடுக்கணுன்னா மூணு பேர் லிஸ்ட்டை அம்மா கேட்பாங்க. அறுமூணு பதினெட்டு பேர் லிஸ்ட்டை நாங்கள் கொடுப்போம்.
ம்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் தொகுதிக்கு மூன்று பேரை நாங்கள் கொடுப்போம். அதில் அந்த அம்மா ஒருத்தர் டிக் பண்ணுவாங்க.
ம். ம்.
இதுதான் நடைமுறை. ஆனால் இப்போ நீங்கள் நாற்பது நாற்பத்தி ஐந்து மாவட்ட செயலாளர்களை தொண்ணூறு ஆக்கிட்டீங்க.
ம்.
அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படுகிறது.
ம்.
இன்று வரை சிபி சண்முக மாவட்டத்தை பிரிக்க முடியல, இன்று வரை முடியல. நத்த மாவட்டத்தை பிரிக்க முடியல. அப்போது Sengottaiyan ஈரோட்டை பிரிக்க முடியல. பழைய மந்திரி கருப்பணனை அங்கே அரசியல் பண்ணுவதற்கு எடப்பாடி நியமிச்சிருக்கார்.
ம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலையும் திமுக எதிராக பல நூறு நூறு கோடிகளை செலவு செய்ய வேட்பாளர்களை இந்த முன்னாள் மந்திரிகள் செலவும் பண்ணலை, ஆளும் போடலை, வேலையும் செய்யலை. அப்போ எடப்பாடி என்னதான் செய்வார்?
ம்.
புதிதாக பல அதிகார மையங்களை உருவாக்க வேண்டியிருக்கிறது மாவட்டத்துக்குள்ள. இதை அத்தனை பேர் எதுக்குறான். இதை முன்னாடி யாரை தள்ளி விடுறான்? Sengottaiyan என்ற மூத்த எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்து உறுப்பினரை தள்ளி விட்டுறான், பலியாக்கிட்டான். அமைப்பு செயலாளர் போச்சு, மாவட்ட செயலாளர் போச்சு, கட்சி கத்திரிக்காய் எல்லாம் போச்சு. வந்தவன் பூரா ஒரு ஒரு வாரம் வருவான், பத்து நாள் வருவான், பாஞ்சு நாள் மறந்துடுவான்.
ம்.
புதிதாக யார் கோபிக்கு சட்டமன்ற உறுப்பினரோ, சத்தியமங்கலத்துக்கு யார் சட்டமன்ற உறுப்பினரோ, பெருந்தரைக்கு யார் சட்டமன்ற உறுப்பினரோ, பவானி சாருக்கு யார் சட்டமன்ற உறுப்பினரோ, இவரால் பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி என்பவர் ஒரு பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி இவர் தான் சீட்டு வாங்கி கொடுத்து இவர் தான் ஜெயிக்க வச்சார்.
ம்.
ஆனால் முதல் நாள் இரவு வரை இவரோடு இருந்து பிரஸை சந்திக்கிறவனையும் கிளம்பி எங்கே போயிட்டார்? சென்னை லாயர்ஸ் ரோடுக்கு வந்து செட்டில் ஆகிட்டார்.
ம்.
ஏன்னா மீண்டும் சீட்டு கிடைக்காது, மீண்டும் ரெட்டையில கிடைக்காது. Sengottaiyan ரெட்டையில கொடுப்பாரா? Sengottaiyan நம்பினா ஜெயிக்க ஜெயிக்க முடியுமா? Sengottaiயனோடு கடைசியாக இருந்த ஒரே ஆள் பவானி சாகர் தொகுதி எம்எல்ஏ பண்ணாரி. அந்த பண்ணாரியா நன்னாரியா போயிட்டார்.
ம்.
எங்கே வந்துட்டார்?
ம்.
எடப்பாடிக்கும் சரண்டர் ஆகிட்டார்.
ம்.
ஓபிஎஸோடு இருந்த பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ எங்கே இருக்காங்க? EPS ஓடு இருக்காங்க.
ம்.
சசிகலாவோடு இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்கே இருக்காங்க?
டிடிவியோடு வந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்கே இருக்காங்க இப்பெல்லாம்?
ம்.
எல்லாம் எடப்பாடிட்ட. ஏன்னா எடப்பாடியிடம் அமைப்பு இருக்குது, ரெட்டையில் இருக்குது, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்கான், கட்சி இருக்குது.
ம். ம்.
மீண்டும் வெற்றி பெறணும்னா எது வேணும்? கட்சி வேணும், ரெட்டையில் வேணும். இருந்தால் தான் தொண்டா ஓட்டு போடுவான்.
ம்.
இதையெல்லாம் அதிகார போட்டி அத்தனை பேரும் Sengottaiyan ஐ முன்னாடி தள்ளி விட்டாங்க.
ம். ம். ம்.
இவர்களுக்கு அந்த மூணு பேரை இணைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். இல்ல, ஒரு அதிமுகவை பொறுத்தவரையும் சின்ன சின்ன வாக்கு வங்கிகள் தான் போன வாட்டி அவங்க வந்து மூணு சதவீத அளவுல தான் தோல்வியை தழுவுனாங்க. இன்றைக்கு இந்த மூன்று பேர் சசிகலாவோ டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ இப்போ இவங்கெல்லாம் மறுபடியும் கொண்டு வந்தால் அதிமுகவுக்கு தானே பலம், அந்த கூட்டணிக்கு தானே பலம், அது அதிமுக வெற்றி வாய்ப்புக்கு தானே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
இல்லை, வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பது ஒரு பக்கம், ஐநூறு ஆயிரம் ஓட்டு கிடைக்குதுன்னு ஒரு பக்கம். ஆனால் மீண்டும் நான் ஒம்பது ஆண்டு காலம் போராடி நீங்கள் ஒரு வலிமையான தலைவராக எடப்பாடி உருவானதை இந்த மூணு பேரும் சேர்ந்து தடுப்பாங்க.
ம்.
மீண்டும் ரிவர்ஸ் எங்கே எங்கே போகும்?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுக்கே போகும். ரெண்டாயிரத்தி ஓபிஎஸ் ஒரு அதிகார மையம் உருவாயிருவார் சவுத்தில், முக்குலத்தோர் பூரா வச்சு லாபி பண்ணுவார்.
ம்.
சசிகலா ஒரு லாபியை உருவாக்கும், ஓபிஎஸ் ஒரு லாபியை உருவாக்குவார்.
ம்.
மீண்டும் என்ன ஆகும்? இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி அஞ்சு கொண்டு வருவதற்கு எடப்பாடி ஒம்பது வருஷ காலம் போராடி இருக்கார்.
ம்.
மீண்டும் அதிமுக மூன்று அதிகார மையங்கள் எடப்பாடியோடு சேர்த்து நான்கு அதிகார மையங்கள் உருவாகும்.
அப்போ இல்ல, அது ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்ப ஜெயலலிதா அம்மையார் போன்று ஒரு வலிமையான தலைவராக எடப்பாடி இல்லைன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது அனைவரையும் அரவணைத்து போனார்.
ம்.
ஆட்சி அதிகாரம் இல்லாத போது அத்தனை பேரும் எடப்பாடிக்கு அரவணைப்பு கொடுக்கல.
ஓ.
அதிகாரம் இருக்கிற போது எல்லாம் பயந்தான். அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு மீண்டும் எடப்பாடியை பலவீனப்படுத்துகிறாங்க.
ம்.
இப்போ மீண்டும் அதிகாரத்துக்கு வந்தால் பழைய ஜெயலலிதாவாக மாறுவார்.
ம்.
வேட்டி கட்டிய ஜெயலலிதாவாக மாறுவார். இதான் அதிமுக அரசியல். அதிமுக திமுக அரசியலில் சுயமரியாதைக்கு வேலையே இல்லை, அடிமைகளுக்கான கூட்டம் தான் அது.
ம்.
ஆ அதிமுக திமுக ரெண்டு பேருமே சுயமரியாதையோ சித்தாந்தமோ யாருக்குமே கிடைச்சு. Sengottaiyan உக்கு என்ன சித்தாந்தம் தெரியும்?
ம்.
திராவிட இயக்கத்தை பற்றி என்ன தெரியும்?
ம்.
கொள்ளையடிப்பது, பிஏக்களை எம்ஏக்களை ஆக்குவது, வேற என்ன தெரியும் Sengottaiyan உக்கு?
ம்.
கோடம்பாக்கத்துலன்னா ஜெயிச்சிருவார், அவ்வளோ செல்வாக்கு அவருக்கு கோடம்பாக்கத்தில். இது இதை தாண்டி வேறு என்ன செல்வாக்கு இருக்குது?
ஓ. ம்.
திமுக அண்ணா திமுக சேர்ந்த அமைச்சர்களுக்கு என்ன தெரியும்?
ஆ? இரண்டு சிறுநீரகமும் பழுதுபட்டு தெரு தெருவா அலைஞ்ச அந்த கிழவனுடைய தியாகம் என்ன தெரியும் இவர்களுக்கு?
இல்லை, ஏற்கனவே வந்து ஏன் Sengottaiyan வந்து ஒரு பாஜகவோ டெல்லியோ இருக்குன்னு ஏன் சந்தேகம் வருதுன்னா, ஏற்கனவே கடந்த காலங்களில் அந்த அத்திக்கடை அவி அவிநாசி திட்டத்தில் அந்த சர்ச்சையை கலப்பும் போது கூட அதுக்கு பிறகு போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு, தொடர்ந்து டெல்லிக்கு போயிட்டு இருந்தாரு. அதனாலதான் இதுக்கு பின்னாடி இல்ல பாஜக இருக்குமோன்னு ஒரு சந்தேகங்கள் எழுப்புறாங்க.
பாஜக இருந்தது உண்மைதான்.
ம்.
எது வரைக்கும்? மோடி டெல்லி சாரி எடப்பாடி டெல்லி போக வரைக்கும் பாஜக இவர்களை இயக்கியது உண்மைதான், நூறு சதவீதம் உண்மைதான், இருநூறு சதவீதம் உண்மைதான். ஆனால் எடப்பாடி போய் சரண்டர் ஆயிட்டார். Sengottaiyan சரண்டர் ஆகி, வேலுமணி சரண்டர் ஆகி, தங்கமணி சரண்டர் ஆகி, ஓபி சரண்டர் ஆகி, எல்லாம் நானே சரண்டர் ஆயிரன்னு போயிடார். ஏன்னா இப்படி ஓ எடப்பாடி சரண்டர் ஆகலைன்னா அதிமுக பிளக்கப்படும். அதற்கான ப்ராசஸ் தான் Sengottaiyan டெல்லி போனது, வேலுமணி போனது, தங்கமணி போனது, எல்லாம் பார்த்தாரு. ரெட்டை இலை எதிரி எதிரிகள்கிட்ட போயிடும். நானே வந்து உங்களுக்கு சரண்டர் ஆயிறேன். நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓபிஎஸ்ஸை முதலமைச்சராக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கலான்னு தான் இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல் விரும்பிச்சு. எங்கள் ஆளுநர் மாளிகையில் தப்பி தட் தடுமாறி தட்டு தடுமாறி சதாசிவம் மூலம் டெல்லிக்கு போய் சேர்ந்த எடப்பாடி, நானே உங்களுக்கு அடிமையாக இருக்கேன், ஏன் புது அடிமைகளை உருவாக்குறீங்க? ஆ? நிரந்தர அடிமை. ஆளுநர் மாளிகையிலேருந்து எதை சொல்லி அதை செய்கிறோம். ஏன் என்னை காலி பண்ணிட்டு நீங்கள் புதுசாக ஓபிஎஸ் புது அடிமையை உருவாக்குறீங்க? அந்த அடிமையை விட நான் விசுவாசமாக இருக்கேன் உங்கள்கிட்ட. இப்படி சரண்டர் ஆனதுக்கு பிறகுதான் எடப்பாடி ஒரு தலைவராக உரு உருவாகினார். அமைச்சர்கள்ட்ட பூரா சொல்லிட்டாரு, ஏப்பா எனக்கு ஒரு பைசா வேண்டாம்ப்பா. சசிகலா ஜெயலலிதா இருக்கும்போது அமைச்சர் திருடி பெட்டி பெட்டியாக கோடி கோடியாக கொடுக்கணும், நீயே வச்சுக்க, கட்சியை மட்டும் காப்பாற்று, மீண்டும் கட்சியை காப்பாற்று, கொள்ளையடிச்சு நீயே வச்சுக்க, திருடி நீயே வச்சுக்க, பிடபிள்யூ ஹைவேஸு எல்லா டிபார்ட் இபி எல்லாம் கொள்ளையடி, ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி லட்சம் கோடி கொள்ளையடி, எனக்கு பார்ட்டி ஃபண்டே வேண்டாம். இப்படி சொன்னதுனால தான் அத்தனை பேர் எடப்பாடி தலைவராக ஏற்றுக்கிட்டான். ஏ அதை நிலைநிறுத்தினார். இப்போ இந்த நிலை நிறுத்திய இந்த ப்ராசஸில் ஓபிஎஸ் பின்னாடி ஒருத்தரும் போலியே, சசிகலா பின்னாடி ஒருத்தரும் போலியே, டிடிவி பின்னாடி ஒருத்தரும் போலியே, ஏன் போல? ஆ அவர்கள் கொடுப்பதில்லை, இவர் கொடுக்கிறார். இதான அரசியலே. வேற இது சித்தாந்தம் ஏதாவது இருக்கா? வேதாந்தம் ஏதாவது இருக்கா? திராவிட இயக்க கொள்கை இருக்கா? மாநில சுயாட்சி இருக்கா? மத்தியில் கூட்டாட்சி என்னங்க இருக்குதுல? அதிமுக என்ன தெரியும்? முதல்ல கொள்ளையடிப்பது, மக்கள்கிட்ட காசை கொடுத்து ஏமாற்றுவது, அப்படி ஓட்டு வாங்குவது, இதுதானே திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் சுயமரியாதைக்கு உங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? உதயநிதி காலில் விழுகிறது அங்கே, ஆ இன்பநிதி காலில் விழுகிறது அங்கே. மதுரையில் பூரா அழகிரி பையன் காலில் விழுகிறது. பெரிய வயசுக்காரெல்லாம் விழுவான். ஆ அப்பா கல்யாணத்துக்கு போக முடியல, அழகிரி போக முடியலன்னா அழகிரி யார் அனுப்புவார்? மகன் அனுப்புவார். கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணு மாப்பிள்ளை யார் காலில் விழுவான்? ஆ அவனுக்கு கல்யாணம் பண்ண முப்பது வயசு இருக்கும், இவன் இருபத்தி மூணு வயசு பையன் அப்படியே விழுவான் காலில். பெரிய பெரிய தோளை உடையவன், பெரிய மீசை உடையவன், பெரிய ஆதிக்க சாதிங்கிற பூரா நீட்டி விழுந்து கிடப்பான். ஏது சுயமரியாதை? திராவிட இயக்க திராவிட கட்சிகளுக்கு ஏதுங்க சுயமரியாதை? ஆ இந்த பக்கம் அதே தான். வேலுமணி போனால் வேலுமணி காலில் விழுந்து கிடப்பான், தங்கமணி தங்கமணி காலில் விழுந்து கிடப்பான். திராவிடைய ஆட்சிக்கு அரசியலுக்கு வந்த பிறகு சுயமரியாதை என்கின்ற வார்த்தையை ஒழிச்சு விட்டான். அப்போ எங்கே Sengottaiyan எங்கே சுயமரியாதை, வேலுமணிக்கு எங்கே சுயமரியாதை, தங்கமணிக்கு எங்கே சுயம அதிகார போட்டி. இங்கே உள்ள எவனும் வந்துடாதையா, நாங்கள் தான் திமுக வைபவ பல குறுநில மன்னர். சேலத்துக்குள்ள வீரபாண்டி காலத்தில் அவர் தான் மன்னர், ராஜா, பேரரசன், சிற்றரசன், எல்லா அரசனும் அவர் தான். நேரு திருச்சியில் அவர் தான் அரசன், திண்டுக்கல் ஐ பெரியசாமி தான். இப்படி ஒவ்வொரு மா மாவட்டத்துக்கும் பேரரசர்கள், சேர சோழ பாண்டியர்கள். இதே மாதிரி எனக்கு குடியான்னு கேட்குறான். ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதா கேட்க முடியல. ஜெயலலிதா இருக்கும்போது Sengottaiyan டெல்லி போய் திரும்பி வர முடியுமா? ஆ ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது, இல்லை அது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது Sengottaiyan ஓ வேலுமணியோ தங்கமணியோ டெல்லி போயிட்டு திரும்பி வர முடியுமா? டெல்லி ஏர்போர்ட்லேயே கவனிக்கப்படுவார்கள். டெல்லி விமான நிலையத்திலேயே ஆட்டோவில் ஆள் வரும். ஆ எம்எல்ஏ எம்பி யாராக இருந்தாலும் ஆட்டோவில் ஆள் வரும். அப்போ அதுதான் கட்டுப்பாடு. இப்போ அந்த கட்டுப்பாடை உடைத்து கொண்டு எடப்பாடிக்கும் தங்கமணி வேலுமணி இந்த கும்பலுக்குமான அதிகார போட்டியில் முன் நிறுத்தப்பட்ட நபர் தான் Sengottaiyan. இப்போ இவரே போய் பிஜேபியில் சரண்டர் ஆன பிறகு இப்போ பிஜேபி என்ன அடுத்த ப்ராசஸ்க்கு போயிட்டான். திமுகவை ஒழிக்கணும். அதுக்கு எடப்பாடி பின்னாடி எல்லாம் நில்லு, சசிகலா, டிடிவி, ஓபி எல்லாம் எடப்பாடி பின்னாடி நில்லையா? எங்க நிற்க மாட்டேங்கிறான், நான் பார்த்துக்கிறேன். நானூற்றம்பது கோடி ரூபா பத்மாவதி சர்க்கரையாளர் வழக்கு வந்து அந்த சீக்கிரம் ஜெயிலுக்கு போயிடும். சீக்கிரம் மீண்டும் பரப்பன அக்கராகரத்துக்கு சுண்ணாம்பு படிச்சுட்டு இருக்கான். இப்போ அங்கே புழலில் இப்போ சுண்ணாம்பு படிக்கிறான். சசிகலா சீக்கிரம் புழலில் சுண்ணாம்பு படிச்சுட்டு இருக்கிறான். ஜெயலலிதா சுண்ணாம்பு படித்த மாதிரி முதல்ல சொல்லிச்சு சுண்ணாம்பு படிக்கிறாங்கம்மான. அந்த உளவுத்துறை ஏடிஜிபி நல்ல பேர் அவர் ஆளை வரும் சொன்னார். ஏ எனக்கு தெரியும் போ, உள்ளே போட்டு போட்டான். இப்போ அதே போல் புழலில் இப்போ சுண்ணாம்பு படிச்சுட்டு இருக்கானுங்க. டிடிவிக்கு சுண்ணாம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இந்த அதிகார போட்டி தான் Sengottaiyan ஐ முன்னிறுத்தி Sengottaiyan இப்போ கா எடப்பாடி காலில் விழுந்து கதறி அழுது கண்ணீர் விட்டு மன்னிச்சு விடுங்கள், போய் ஹரித்துவாரில் போய் பாவத்தை கழிச்சுட்டு வா போ, டெல்லிக்கும் போல அமித்ஷாவையும் பார்க்க போல புட்டினையும் பார்க்க போல ஜின்பின்னையும் பார்க்க போகல.
ம்.
மோடி தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார்.
ம்.
இந்த விலை விலைபோகப்பட்ட மீடியா மீடியாக்கள் தான் இதை பூஸ்டப் பண்ணுறான்.
நிகழ்ச்சிக்கு பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.